ஏப்ரல் மாதம் 12ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் கடவுளே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது பெயரை போற்றுகின்றோம், உம் வியத்தகு செயல்களை எடுத்துரைக்கின்றோம். திருப்பாடல் 75:1. திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய வியத்தகு செயல்களை எடுத்து கூறி உமக்கு நன்றி சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி துதித்து பாடுகிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? என் தேவைகள் யாவற்றையும் நீர் சந்திக்கிற எங்கள் தகப்பனாக அப்பா, ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகாத எங்கள் நல்ல உறவாக அப்பா, எங்களை தாய் மடியில தகப்பனை போல ஒரு நண்பனை போல எல்லா உறவுகளை காட்டிலும் மேலான உறவாக இருந்து எங்களை தூக்கி சுமக்கிற உம்முடைய பேரன்பை நினைத்து நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதித்து பாடுகிறோம், உம்மை ஆராதித்து பாடுகிறோம் ஐயா. அப்பா, நீ செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம், எல்லாவற்றையும் ஒரு மனதாய் அறிக்கையிட்டு உம்மை போல ஒரு தெய்வமில்லை என்று ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை உயர்த்தி பாடுகிறோம். நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே எங்கள் அன்புக்குரியவர், எங்கள் ஆராதனைக்குரியவர், எங்கள் துதிக்கு பாத்திரர், கனத்திற்கு உரியவர். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன ஐயா? எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறம் இடப்புறமும் இருந்து எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிற உம்முடைய தயவுக்காக உமக்கு நன்றி. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எங்களை விட்டு விலகாத உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி ஆண்டவரே. எங்களுடைய கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு எங்களை நீர் பாதுகாக்கிறதற்காக நன்றி. எங்கள் கால் அடி சறுக்குகிறது என்று நாங்கள் சொன்னபோது உம்முடைய கரம் எங்களை தாங்கிக் கொள்வதற்காக நன்றி. எங்கள் கண்ணீர் எல்லாவற்றையும் நீர் களிப்பாய் மாற்றுவதற்காக நன்றி. ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை விட்டு விலகாமல் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் பலவீனத்துல என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்று சொல்லி அப்பா எங்களுக்கு பலனாய் எங்களுக்கு திடனாய் வருவதற்காக நன்றி ஆண்டவரே. எல்லா பக்கமும் இருள் சூழ்ந்திருக்கிறது, எல்லா பக்கமும் இருள் கவ்வி இருக்கிறது என்று நாங்கள் நினைக்கும் பொழுது அப்பா நானே உலகின் ஒளி என்று சொல்லி என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவான் என்று சொல்லி ஐயா எங்களுக்கு ஒளியாக வெளிச்சமாக நீர் வருவதற்காக நன்றி அப்பா. எங்கள் வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையும் இல்லை என்று நாங்கள் நினைக்கும் பொழுது ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்திற்குரிய கதவுகள் எல்லாம் அடைக்கப்பட்டு விட்டது என்று நாங்கள் நினைந்து சோர்ந்து போகும் பொழுது அப்பா நீர் எங்களுக்கு நம்பிக்கை நங்கூரமாக வந்து என்னுடைய வாழ்க்கையை எங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய துவக்கத்தை தருகிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைக்கும் பொழுது அங்குதான் ஒரு புதிய துவக்கத்தையே நீர் தருகிறதற்காக நன்றி அப்பா.
வாழ்க்கையின் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளில் நாங்கள் இருந்தாலும் அப்பா, எல்லா பக்கங்களும் நெருக்கங்களும் நெருக்கடிகளான சூழ்நிலைகளும் போராட்டங்களும் எங்களை புடைசூழ்ந்திருந்தாலும் அப்பா, உம் துணையோடு எம்மதிலையும் தாண்டவும், உம் துணையோடு எப்பேற்பட்ட படையும் நசுக்கவும் கூடிய அதிகாரத்தை அபிஷேகத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக நன்றி. உம் துணையோடு எம்மதிலையும் தாண்டவும் அப்பா, உம் துணையோடு எப்பேற்பட்ட சேனைக்குள் நுழையவும் நீர் எங்களுக்கு கொடுக்கிற அப்பா உம்முடைய பரலோக வல்லமைக்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்குள் இருந்து செயலாற்றுகிற அந்த பரிசுத்த ஆவியானவர், எங்களை ஒவ்வொரு நாளும் இயக்குகிற பரிசுத்த ஆவியானவர், அவர் வழியாக அப்பா பிதாவுடைய அன்பு ரோமையர் 5:5 வசனத்தின் பிரகாரம் எங்கள் உள்ளத்துல ஊற்றப்பட்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த அன்பு நாங்கள் ஒன்றுமில்லாமல் இருந்த பொழுதே, நாங்கள் பாவத்தோடு இருந்த பொழுதே, நாங்கள் இருளில வாழ்ந்த பொழுதே, நாங்கள் உம்மண்டை விட்டு தொலைவில் இருந்த பொழுதே எங்களை தேடி வந்த அந்த பரலோக அன்பிற்காக நன்றி ஐயா. நீதிமான் ஒருவருக்காக, நல்லவர் ஒருவருக்காக நீதிமான் இறக்கலாம் ஐயா. ஆனால் நாங்கள் ஒன்றுமில்லாமல் பாவிகளாய் இருந்த பொழுதே, வலுவற்ற நிலையில் இருந்த பொழுதே நீர் எங்களை தேடி வந்து எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்தீர் அப்பா. அப்படியாக மரணத்திற்கு உட்பட்டிருந்த எங்கள் உடலை, சாவுக்கு ஏதுவான எங்கள் சரீரங்களை அப்பா உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையினால நீர் எங்களை உயிர்த்தெழச் செய்திருக்கிறீர். உமக்கு நன்றி ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அன்னை மரியாளோடு, எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு, பரிசுத்தவான்களோடு, வேத சாட்சிகளோடு, மறை சாட்சிகளோடு இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் உம்மை ஆராதிக்கிற, உம்மை துதிக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளோடு இணைந்து உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற எல்லா ஆராதனை பலி, துதி பலி, புகழ்ச்சி பலி, நன்றி பலி யாவற்றோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிட்டு உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, உம்மை துதிக்கிற எங்கள் உதடுகள், உம்மை துதிக்கிற எங்களுடைய நாவுகள் பரிசுத்தப்படுத்தப்படும்படி அப்பா உமக்கு விரோதமா எங்களுக்குள்ள செயலாற்றி கொண்டிருக்கிற எங்கள் பார்வையினால், எங்கள் சிந்தனையினால், எங்கள் சொற்களினால், எங்கள் உறவுகளினால், எங்கள் உணர்வுகளினால ஐயா உமக்கு எதிராய் நாங்கள் பாவம் செய்யாதபடி பரிசுத்தத்திற்கு ஏதுவான, பரிசுத்தத்திற்கு விரோதமான சிந்தைகள், வார்த்தைகள், நடத்தைகள் ஐயா எங்களுக்குள்ள எழாதபடி எங்களை யாவரையும் உம்முடைய பரிசுத்த தூய திருரத்தத்தினால் நீர் முத்திரையிடுவதற்காக நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் அனைவரும் அப்பா நீர் கொடுத்த மேன்மையை இழந்து போயிருக்கிறோம், இறை சாயலை இழந்து போயிருக்கிறோம். ஆனாலும் கூட அப்பா இழந்து போன இறை சாயலை மீண்டுமாய் உம்முடைய பரிசுத்த தூய திருரத்தம் எங்களுக்கு பெற்று தந்து விட்டது என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ காலத்தின் நாட்கள்ல இதோ உம்முடைய பாடுகளை அதிகமாய் தியானித்து கொண்டிருக்கிற இந்த புனித வாரத்தின் நாட்களுக்குள்ள நாங்கள் கடந்து செல்லுகிற இந்த நாட்கள்ல உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள பேரன்பு உம்முடைய கல்வாரி மரத்தின் வழியாய் எங்களுக்கு நீர் உணர்த்து கொண்டிருப்பதற்காக நன்றி. உம்முடைய பரிசுத்த தூய திருரத்தம் எங்களை சுத்திகரிப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, இதோ இன்றைய நாளிலும் கூட அப்பா எங்களுக்காக உமையே கொடுத்த உம்முடைய பேரன்பை அப்பா மீண்டும் ஒரு விச, மீண்டும் ஒரு விச எங்களுக்கு நினைவு கூட்டுகின்றீர். அப்பா, இஸ்ராயல் மக்கள் மீது ஏற்பட்ட தொடர் படையெடுப்பின் காரணமாக மக்கள் பல இடங்களுக்கும் சிதறுண்டு போனார்கள். அவர்கள் அனைவரும் ஒன்று கூட்டி சேர்க்கப்பட்டு உமக்கு ஏற்புடைய மக்களாக ஆக்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கையை ஏதோ இறைவாக்கினர் எசேக்கியா நூலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா, பதிலுரை பாடலாக நாங்கள் பாட கேட்ட திருப்பாடல் மெசியாவாம் இயேசு மக்களை ஒரு ஆயரை போல காத்திடுவார் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆமாண்டவரே, நீரே எங்களுடைய ஆயர். திருடர்களிடமிருந்தும் கொள்ளையர்களிடமிருந்தும் ஆடுகளை காக்கின்ற மண் உயிரை கொடுத்து எங்களை நேசிக்கின்ற அப்பா, பாவத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை தருகின்ற, எங்களுக்கு பரிசுத்தம் என்னும் ஆடையை போர்த்துகின்ற எங்கள் நல்ல ஆயர் நீர் ஒருவரே என்று மீண்டும் ஒரு விஷயம் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீரப்பா. நற்செய்தியிலும் கூட அப்பா, நீர் மக்கள் நடுவில் அடைந்த பெயரையும் புகழையும் செல்வாக்கையும் பார்த்துவிட்டு தலைமைச் சங்கத்தினர் ரோமியர்கள் படையெடுத்து வரக்கூடும் என்று பேசும் பொழுது அவ்வாண்டின் தலைமை குருவாயிருந்த கயபா இனம் முழுவதும் அழிந்து போவதை விட ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது என்று இறைவாக்கு உரைக்கிறார். ஆமாண்டவரே, சாத்தான் வேதம் ஓதும் என்பது போல கயபா பொல்லாதவனாக இருந்தாலும் அவனுடைய வாயிலிருந்து இறைவாக்கு வருகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அவன் சொன்னது போலவே நீர் எங்கள் அனைவருக்காக உம்முடைய உயிரையே தருகின்றீர். எல்லா மக்களையும் ஒன்று கூட்டி ஒரு நல்ல ஆயனாக அப்பா அடைக்கப்பட்டிருக்கிற விண்ணகத்தினுடைய வாசலை உம்முடைய மரணத்தின் வழியாக நீர் எங்களுக்கு திறந்து கொடுக்கிறீர் ஐயா. உம்முடைய பரிசுத்த திருவுடல், உம்முடைய பரிசுத்த தூய திரு ரத்தம் அப்பா எங்களுக்காக கல்வாரி மரத்துல சிந்தப்பட்டதன் வழியாக உம்முடைய பேரன்பை அப்பா, பிதாவுடைய பேரன்பை எப்படியாய் நீர் இந்த உலகத்தை நேசிக்கிறதை அப்பா, உம்முடைய தியாகத்தினுடைய அப்பா உச்சக்கட்டத்தை இந்த கல்வாரி மலையில நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி இந்த கல்வாரி அன்புக்காக நான் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. யோவான் 12:25 தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர், இவ்வுலகில் தன் வாழ்க்கை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரியோராக்குவர் என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா எங்களுக்காக நீர் உயிரை கொடுத்தீர் ஆண்டவரே. அப்பா இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்கின்ற நாட்கள்ல எங்கள் வாழ்க்கை நாங்கள் ஒரு பொருட்டாய் கருதாமல் நிலை வாழ்வுக்கு எங்களை நாங்கள் ஆயத்தமாக்கி உமக்கென்று வாழ, உம்மோடு வாழ, உம்மை கண்முன் கொண்டு ஓட உம்முடைய பரிசுத்த பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் அப்பேற்பட்ட பரலோக அக்கினி போடப்படுவதாக. எல்லா பலவீனத்தின் ஆவிகள், உலகத்தை குறித்தாயிருக்க கவலைகள், கஷ்டங்கள், வேதனைகள் அப்பா எங்கள் வாழ்க்கையில எங்களை சுற்றி நெருக்கி கொண்டிருக்கிற எல்லா பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள் எங்கள் பரிசுத்தத்திற்கு விரோதமாக, எங்கள் அழைப்புக்கு, எங்கள் அபிஷேகத்திற்கு, எங்கள் கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு, எங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு விரோதமாக அப்பா நாங்கள் உமக்கேற்ற ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படிக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் மனிதர்கள் மூலமாக, சூழ்நிலைகள் மூலமாக அவன் எங்களுக்கு எதிராய் விரிக்கிற வலைகள், கண்ணிகள் எல்லாவற்றையும் நீர் நிர்மூலமாக்கும்படி உடைய பரிசுத்த ரத்தத்தின் அபிஷேகம் எங்களுக்குள்ள ஊற்றப்படும்படி அப்பா உம்முடைய வார்த்தையின் வல்லமை எங்களை சுத்திகரிக்கும்படி, உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய நெருப்பு எங்களை சுற்றிலும் அப்பா கோட்டை கட்டி எங்களை பாதுகாக்கும்படி நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக ஓ உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் மரண வேளையில உம்முடைய பிரசன்னத்தை உணர்வார்களாக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் ஐயா, வாழ்நாட்கள்ல இருக்கிற ஒரு ஒரு நாளும் ஓ நீர் எங்களை பலப்படுத்துகிறீர், திடப்படுத்துகிறீர். வாழ்வை கொடுத்த உமக்கே வாழ்வை எடுக்க அதிகாரம் உண்டு என்ற உண்மையை உணர்ந்தவர்களாக அப்பா இந்த கொடையாகி இந்த வாழ்க்கையை அப்பா அவர்கள் உமக்கேற்ற முறையில வாழ அப்பா தற்கொலை எண்ணத்தை வேறறுத்து உமக்காக நீர் அவர்களோடு கூட இருக்கிறீர் என்ற உணர்வோடு எல்லா போராட்டத்தின் பாதையிலும் எங்களுக்கு வலுவூட்டுகிறவர் ஒருவர் இருக்கிறார் என்று உம்மை பற்றி கொண்டு வாழக்கூடிய அப்பா உம்மை பரலோக வல்லமை அவர்களை நிரப்பும்படி, உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய பிரசன்னம் அவர்களோடு கூட தங்கும்படி அப்பா இந்த தற்கொலையின் எண்ணங்கள் வேறறுக்கப்படும்படி, தற்கொலையின் ஆவி இயேசு கிறிஸ்துனுடைய அதிகாரமுள்ள நாமத்தினால சபித்து நிர்மூலமாக்கப்பட்டு நித்திய நரகத்துக்கு தள்ளப்பட்டு ஓ பிள்ளைகள் நித்திய ஜீவனை நிலை வாழ்வை உம்மில் பூரணமாய் பெற்றுக்கொள்ளும்படி அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை தாரும் ஆண்டவரே. அப்பா உலக பிரமாண காரியங்களுக்கு அடிமையாகி, சமூக வலைத்தளங்களுக்கு அடிமையாகி எதிர்காலத்தை இழந்து நிற்கிற இளம் சமுதாயனரை உம்முடைய பரிசுத்த ரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிட்டு பாதுகாத்துக் கொள்வீராக. எல்லா விதமான வஞ்சகத்திற்கும் எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைக்கும் கண்ணிக்கும் நீர் மீட்டெடுத்துக் கொள்வீராக. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமை, வார்த்தையின் வல்லமை, தூய ஆவியுடைய நெருப்பு ஒரு ஒரு குடும்பங்களிலும் அன்னை மரியாளை போல, சூசையப்பரை போல, இயேசு கிறிஸ்துவாகிய உம்மை போல அப்பா நீர் ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஆளுகை செய்து ஒருவரை ஒருவர் அன்பு செய்து விட்டு கொடுத்து மன்னித்து ஜெபத்திலும் இறை வார்த்தையிலும் கட்டி எழுப்பப்படக்கூடிய குடும்பங்களாக வாழ உம்முடைய பரலோக அபிஷேகம் ஒவ்வொரு குடும்பங்களிலும் கடந்து வருவதாக. தனி மனித வாழ்க்கையில உம்முடைய பிரசன்னம் நிலைத்து நிற்பதாக. எல்லா விதமான உலகத்திற்குரியவைகள், ஊனியல்புக்குரியவைகள், போராட்டத்தின் ஆவிகள் வேறறுக்கப்பட்டு நிலையான நிரந்தரமான சமாதானம் ஒவ்வொரு இருதயத்திலும் குடிகொள்வதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராய் குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.